அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathivarahi YouTube channel. இந்த பதிவு அவசர பதிவு. இன்னைக்கு செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. அது மட்டும் இல்லாமல் பௌர்ணமியும் சந்திர கிரகணமும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாளில் இன்னைக்கு நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கக்கூடிய படத்தை மட்டும் நீங்கள் பார்த்தாலே போதும். யாருமே சொல்லாத ஒரு ரகசிய பரிகாரத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வாங்க, அந்த ரகசிய பரிகாரம் என்னன்னு இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு ஞாயிற்றுக்கிழமை. அடுத்ததா ஆவணி மாசத்தோட பௌர்ணமியும் இன்னைக்கு நமக்கு இருக்கு. பௌர்ணமி நாள் நாளே பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்சு இருக்கக்கூடிய அற்புதமான நாள்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல மேலும் சக்தியை சேர்க்கக்கூடிய வகையில சந்திர கிரகணம் இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சந்திர கிரகணம் நேரம் மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு ஏற்ற நேரமா அமைஞ்சிருக்கு. எவ்வளவோ பரிகாரங்களை செஞ்சோம், என் வாழ்க்கையில எந்த ஒரு மாற்றமும் இல்லைன்னு சொல்றவங்க இந்த நேரத்தை தவறாம பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்ம சேனல் சார்பாக இன்னைக்கு ஃப்ரீ ரெய்கி ஹீலிங் செய்ய போகிறேன். இந்த சந்திர கிரகணம் இருக்கக்கூடிய சமயத்தில் நாம் ரெய்கி ஹீலிங் செய்யும் போது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய சக்ராஸ்லையும் ஆறாலையும் இருக்கக்கூடிய பிளாக்கேஜஸ் ரிமூவ் ஆகும். அதே மாதிரி தடைகள் நீங்கி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே தீரும். இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு என்ன டீட்டெயில்ஸுங்கிறத செக் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் கொடுத்துருக்கக்கூடிய வீடியோவில் இதை பற்றின டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கேன். இது உங்கள் எல்லாருக்குமே ஒரு அற்புதமான வாய்ப்புன்னே சொல்லலாம். விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றியும் நம்ம சேனலில் தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த எல்லா வீடியோஸோட லிங்கையும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவோட எண்ட் ஸ்க்ரீன்லையும் மேலே ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்கள். இதில் இந்த ஃப்ரீ ரேக்கி ஹீலிங்கை பற்றின டீட்டெயில்ஸ் எந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரே ஒரு வரியை ஒரு முறை சொன்னீங்கன்னா 1008 முறை சொன்ன பலன் உங்களுக்கு கிடைக்கும்னு சொல்லி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவில் தான் ஃப்ரீ ரேக்கி ஹீலிங்க்கான டீட்டெயில்ஸ் இருக்குது. விருப்பம் இருக்கிறவங்க அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவில் நான் சொல்ல போகிற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமாக இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாளில் நீங்கள் அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். உங்கள் வீட்டில் இருந்தும் செய்யலாம், ஆஃபீஸில் இருந்தாலும் செய்யலாம். அதே மாதிரி உங்கள் சொந்தக்காரங்க வீட்டில் இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம்.
இந்த பரிகாரத்தை எந்த நேரத்தில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் எந்த நேரத்தில் தூங்குறீங்களோ அந்த தூங்குறதுக்கு 2-3 நிமிஷம் முன்னாடி செய்யுங்க. அதாவது மற்ற வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நீங்கள் தூங்க போகிற நேரம் சந்திர கிரகணத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேரமாக இருந்தாலும் சரி, சந்திர கிரகண நேரத்தில் நீங்கள் தூங்க போகிறதா இருந்தாலும் சரி, சந்திர கிரகணத்தை கணக்கில் எடுத்துக்காம நீங்கள் தூங்கக்கூடிய நேரத்தில் இதை செய்யுங்க. இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை, மன உறுதி கட்டாயமாக தேவைப்படும். நம்பிக்கை இல்லாமல் எந்த ஒரு பரிகாரத்தையும் செய்யாதீங்க. நம்பிக்கை இல்லாதவங்க இந்த வீடியோவையும் பார்க்க வேண்டாம். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி உங்கள் வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறமா நீங்கள் தூங்கக்கூடிய இடத்துல அமைதியாக உட்கார்ந்துக்கோங்க. உங்கள் முகம் கை காலை கழுவிட்டு வந்து உட்கார்ந்துக்கோங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு இருக்கக்கூடிய வேண்டுதல்கள் எல்லாத்தையும் சொல்லுங்க. நான் எப்பயுமே தொடர்ந்து சொல்கிற மாதிரி உங்களுக்கு வேண்டிய வரத்தை கேளுங்க. கஷ்டத்தை சொல்லி பிரார்த்தனை செய்ய வேண்டாம். இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சதுக்கு அப்புறமா இப்போ நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கக்கூடிய டாரோ கார்டை பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நல்லாவே தெரியும், தொடர்ந்து நம்ம சேனலில் டாரோ கார்டு ரிச்சுவல்ஸை பற்றி நான் உங்களுக்கு நிறைய பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதில் என்ன ஸ்பெஷல், யாருமே சொல்லாத ரகசியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த சந்திர கிரகண நேரத்தில் எனர்ஜியில் ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கும். அதை நாம் எப்படி பயன்படுத்திக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களையும் கஷ்டங்களையும் ரிலீஸ் பண்ணிட்டு அடுத்ததாக நல்ல விஷயங்களை இந்த நில ஒளியில வேண்டிய வரத்தை நம்ம கேட்கலாம். அந்த வகையில் இந்த மூன் எனர்ஜியோட இன்னைக்கு இருக்கக்கூடிய சந்திர கிரகணத்தோட தொடர்புடைய 3 டேரோ கார்டை நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். முதல் டேரோ கார்டு பார்த்தீங்கன்னா டெத்து கார்டு. என்னங்க இது டெத்து கார்டுன்னெலாம் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா அந்த கார்டோட பேர் டெத்து. இந்த கார்டுக்கான அர்த்தம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் எல்லாமே நம்மளை விட்டு நீங்கி, கெட்ட விஷயம்னு மட்டும் இல்லைங்க, கெட்டவங்களும், அதாவது நமக்கு கெட்டது நினைக்கிறவங்களும் நம்மளை விட்டு நீங்கி நல்ல ஆரம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய கார்டு இந்த டெத்து கார்டு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூன் கார்டு கொடுத்துருக்கேன். இந்த மூன் எனர்ஜியை நாம் அட்ராக்ட் பண்ணுறதுக்காக தான் இங்கே மூன் கார்டு கொடுத்துருக்கேன். அடுத்த மூணாவது கார்டு பார்த்தீங்கன்னா ஸ்டார் கார்டு. அதாவது நம்ம மேனிஃபெஸ்டேஷன், நாம் கேட்ட வரம் கிடைக்கிறதுக்காக தான் இங்கே ஸ்டார் கார்டை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்படி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை வெளியில விட்டுட்டு இந்த மூணோட எனர்ஜியினால நாம கேட்ட வரம் கிடைக்கிறதுக்கான ஸ்டார் கார்டு. இப்படி 3 கார்டு உங்களுக்கு ஒரே நேரத்தில் நான் கொடுத்துருக்கேன். இப்போ இந்த கார்டை பார்க்கும்போது ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்கள் வேண்டுதல் என்னவோ அதை மனசில் நிலைநிறுத்திக்கோங்க. அது ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, 2-3 வேண்டுதலாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக நினச்சிக்கோங்க. இப்படி நினச்சிக்கிட்டே இந்த கார்டை பார்த்துக்கிட்டு இப்போ நான் சொல்ல போகிற அஃபர்மேஷனை 3 முறை 3 டைம்ஸ் மட்டும் சொல்லுங்கள். இந்த அஃபர்மேஷன் கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். நான் இங்கிலீஷ்லையும் சொல்கிறேன், தமிழ்லையும் சொல்கிறேன். உங்களுக்கு எந்த லாங்குவேஜ் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த லாங்குவேஜில் அஃபர்மேஷன் சொல்லுங்கள். முதல்ல இங்கிலீஷில் சொல்லி காமிக்கிறேன். By the power of moon, I release what no longer serves me. By the shadow of the eclipse, I transform and rise renewed. By the light of the stars, I call abundance, love and prosperity into my life. So it is, so it shall be. தமிழில் சொல்லணும்னு நினைக்கிறவங்க, சந்திரனின் சக்தியால் எனக்கு தேவையில்லாத அனைத்தையும் விடுவிக்கிறேன். கிரகணத்தின் நிழலில் நான் மாற்றமடைந்து புதிதாக எழுகிறேன். நட்சத்திரங்களின் ஒளியில் செல்வம், அன்பு, வளம் எனது வாழ்க்கையில் வரவேற்கப்படுகின்றன. அப்படியே உண்டாகட்டும், அப்படியே நிகழட்டும். இதை மாதிரி 3 முறை சொல்லுங்க. இந்த டேரோ கார்டை பார்த்துக்கிட்டு இப்போ நான் சொன்ன அஃபர்மேஷனை 3 முறை சொல்லும் போதே உங்கள் மனசில் அற்புதமான மாற்றங்களை உங்களால் உணர முடியும். முதல்ல மன நிம்மதியை உணருவீங்க. உங்களை சுற்றி ஏதோ ஒரு நல்ல விஷயம் இருக்கிறதையும் உங்களால் உணர முடியும். என்னங்க டேரோ கார்டை பார்த்துக்கிட்டே இதை சொல்கிறதுனால இவ்வளவு மாற்றங்கள் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நடக்குங்க. ஏன்னா இந்த நாளோட எனர்ஜிக்கு தகுந்த மாதிரியான டேரோ கார்டை தான் நான் கொடுத்துருக்கேன். டேரோ கார்டு சாதாரண படமெல்லாம் கிடையாது, அதோட எனர்ஜியே வேற லெவலில் இருக்கும். டேரோ கார்டு பற்றி தெரிஞ்சவங்களால இதை புரிஞ்சுக்க முடியும். தெரியாதவங்க பரவாயில்லை, இப்போ நான் சொன்னதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நடக்கக்கூடிய மாற்றங்களை மறக்காம எனக்கு நாளைக்கு கமெண்ட் பண்ணுங்க. நிச்சயமா எல்லாரோட மனசுலையும் ஏதாவது ஒரு மாற்றம் கண்டிப்பா ஏற்பட்டிருக்கும். சரி, இந்த அஃபர்மேஷன் 3 முறை சொல்லிட்டு உங்களால் முடியும்னா கொஞ்ச நேரம் அந்த டேரோ கார்டை நான் கொடுத்துருக்கிறத பாருங்க. இப்படி பார்த்துட்டு அப்படியே படுத்து தூங்கணும். வேற எந்த வேலையும் நீங்கள் செய்யக்கூடாது. கட்டாயமாக இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருமே உங்கள் மனநிலையில் நடக்கக்கூடிய மாற்றங்களை நாளைக்கு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இது மற்றவங்களுக்கு நல்ல ஒரு மோட்டிவேஷனாக அமையும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி.